நீங்கள் yercaud போனீங்கன்னா பார்த்த இடமே பார்க்காம டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்கை பார்க்கு போயிடுங்க. இந்த ஸ்கை பார்க்கில் ஏகப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இருந்தாலுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Birds park தாங்க. ஏன்னா அது நம்ம கையிலே வந்து சாப்பிடுது, அப்படியே கூசுற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்ததுங்க.
வந்து நம்ம கையிலே உக்காந்து சாப்பிடுதுங்க. செம்மையாக இருக்குது, பயங்கரமாக கூசுது. டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. நாம் வந்து போடுவோம், அது சாப்பிட்டு பார்த்துருப்போம். நம்ம கையில் வச்சிருந்து நம்ம கையிலே வந்து சாப்பிட்டு கிட்டத்தட்ட பாருங்களேன், ஒரு 10க்கு மேலே இருக்கு.
அதே மாதிரி இங்கே நிறைய விதமான பறவைகள் இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம கையில் வந்து உட்காந்தது பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் புறாக்கள் இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சவர்ண கிளிகள் இருக்குது. இது வந்து சிங்கனூரோ செங்கனூரோ ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. அந்த கிளிகள் எதுவுமே வந்து ரொம்ப அப்படியே நம்ம கையில் சும்மா நீட்டினாலே வந்து உக்காந்துட்டுங்க.
ஓ, கீழே விழுந்து எடுத்து சாப்பிட்டுக்காரு பின்னாடி.
இந்தா, அதை விட்டுறா. இல்லை, ஒன்று பண்ணாது, ஒன்று பண்ணாது.
சண்டை போடுதுங்களா அது?
இல்லை, விளையாடுது விளையாடுது.
மோக்லி.
அலெக்ஸ்.
மோக்லி அலெக்ஸுங்க அது பேர். கடிக்குதுங்க. மோக்லி அலெக்ஸ்.
உட்கார வைக்காதண்ணா.
ஓஹோ,
அவங்களுக்குள்ளாரே
பேசுவோண்ணா.
ஹாய் மோக்லி.
இது அலெக்ஸ் அண்ணா, அது மோக்லி.
மோக்லி.
பேச வைங்க பாங்க.
மோக்லி சாப்பிட்டியா? நீ என்ன அதை கட்சிங்கிற? இங்க சாப்பிடு.
அவங்க எப்போ பேசணும்னு தோணுதோ அப்போ பேசுவாங்க.
என்ன பேசுவாங்க?
சாப்பிட்டியா?
சொல்லுவாங்க, அவங்க பேர் அவங்களே சொல்லுவாங்க.
மோக்லி.
மோக்லி.
அக்கா பாப்பா.
Alex, Alex, Mowgli, Mowgli.
இது அலெக்ஸ்னா.
அலெக்ஸ்.